Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Maths Guru Tamil. இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா அல்ஜிப்ராவோட மூணாவது class x plus one by x equal to a. இதுக்கு முன்னாடி ரெண்டு கிளாஸ் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த ரெண்டு கிளாஸும் நல்லா கிளியரா பார்த்துட்டு வாங்க. அதனோட கண்டினியூஷனாக தான் இது இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு கிளாஸ்ல இருக்க ஃபார்முலாஸை வச்சு தான் இந்த எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸ்ன்ற கான்செப்டை டெரைவ் பண்ண போறேன். இந்த கான்செப்ட் எக்ஸாம்ஸ்ல எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே அதிகமாக கேட்டிருக்கான். எஸ்எஸ்சியில் அதிகமாக கேட்குறான், ரயில்வேஸ், பேங்கிங் அண்ட் டிஎன்பிஎஸ்சியில் ரேர். டிஎன்பிஎஸ்சியில் ரொம்ப ஈஸியான கான்செப்ட் மட்டும் தான் கேட்போம். ஓகேங்களா? ரொம்ப ஈஸி. இப்போ எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேஸ் நடத்துகிறேன் அப்படின்னா ஒரு டென் பர்சன்டேஜ் தான் அதில் எக்ஸாமில் கேட்போம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மேத்ஸில். ஓகேங்களா? ஸோ அதனால டிஎன்பிஎஸ்சி காய்ஸ் ரொம்ப டெப்த்தாக அதில் படிக்க வேணாம், ஜஸ்ட் என்ன அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஆனால் எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேஸ் நல்லா கிளியராக படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா x plus one by x is equal to a அப்படின்னா x square plus one by x square is equal to என்ன, x cube plus one by x cube is equal to என்ன, இது மைனஸ்ல போச்சு அப்படின்னா என்ன, பிளஸ்ல போச்சு அப்படின்னா என்ன, அப்படி மாதிரி எல்லாமே அதில் கவர் ஆகுது. ஓகே, சரி, ஓகே, பார்க்கலாம். நம்ம போறதுக்கு முன்னாடி அந்த பேசிக் ஃபார்முலாஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா a plus b whole square இந்த ஃபார்முலா இருக்குல்ல, இந்த ஃபார்முலா வச்சு தான் மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டோம். ஓகேவா? அது போறதுக்கு கிளாஸ் போறதுக்கு முன்னாடி a square plus b square is equal to a plus b whole square minus two A B. இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி செஷன்ல பார்த்தோம்ல, அதே கான்செப்ட் தான். அதே மாதிரி a square plus b square is equal to a minus b whole square plus two A B. இது மைனஸ்ல இருந்துச்சு அப்படின்னா, இது பிளஸ்ல இருந்துச்சு அப்படின்னா, ரெண்டு ஃபார்முலாஸ் தனித்தனியா இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ x plus one by x is equal to a அப்படி மாதிரி இருக்குல்ல, இந்த கான்செப்ட்ல தான். இப்போ ஏ ஏவோட வேல்யூ வந்து ஒன் பை எக்ஸ் ஆகும், ஏவோட வேல்யூ வந்து எக்ஸ் ஆகும். A is equal to x, b is equal to one by x. இது ரெண்டுத்தையும் இதில் சப்ஸ்டிட் பண்ணுங்களேன். So x square plus one by x square is equal to x plus one by x whole square minus two x one by எக்ஸ்ன்னு கிடைச்சு. ஸோ ரெண்டு கேன்சல் ஆகிடும். ஸோ அப்போது x plus one by x whole square minus two. So இந்த இடத்துல x plus one by x is equal to capital ஏன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதில் சப்ஸ்டிட் பண்ணுங்க பார்க்கலாம். ஏ ஸ்கொயர் மைனஸ் டூ அப்படி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? So same thing இதில் நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square plus one by x square is equal to a square plus டூன்னு கிடைக்கும். ஓகேவா? இதில் மைனஸ் டூ, இதில் ப்ளஸ் டூ, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த பேசிக் ஃபார்முலா மேலே இருக்குல்ல, இதை வச்சு தான் நீங்கள் ஃபுல்லாக சால்வ் பண்ணுறீங்க. இப்போ ஒரு சிம்பிள் கொஷின். இப்போ இதில் x plus one by x is equal to ஃபைவ்னு கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போது x square plus one by x square is equal to என்ன? டேரெக்டாக அந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. அந்த ஃபைவ் ஸ்கொயர் மைனஸ் டூ என்ன வரும்? இருபத்தி அஞ்சு மைனஸ் ரெண்டு இருபத்தி மூணு. இது மாதிரி கொஷின் ஸ்கொயர்ல இருக்கு அப்படின்னாவே ரொம்ப சிம்பிள். ஆப்ஷன்ல நல்லா கவனிச்சுக்கோ, ஏதாச்சும் ஒரு ஸ்கொயர் நம்பர்ல இருந்து ரெண்டு மைனஸ் பண்ணிக்கோங்க, அதுல ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்கா டக்குன்னு டிக் பண்ணிட்டு வந்துருங்க. வேற எதுவும் இல்லை அப்படின்னா ஸ்கொயர் நம்பர்ல இருந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர் இருக்குல்ல, அதுல இருந்து ரெண்டு மைனஸ் பண்ணிக்கோங்க. அதான் இது மாதிரி கொஸ்டின்ஸோட ஆன்சரா இருக்கு. சேம் இதே வந்து மைனஸ்ல இருக்கு அப்படின்னா பிளஸ் ரெண்டு பண்ணிக்கோங்க. இப்போ x minus one by x is equal to ஃபைவா இருக்கு அப்படின்னா x square plus one by x square is equal to twenty five plus two. So எனக்கு இருபத்தி ஏழு. ஸோ இது மைனஸ்ல கொடுத்துருக்கான், இது மாதிரி மைனஸ்ல கொடுத்துருக்கான் அப்படின்னா எனக்கு x square plus one by x square இது எல்லாமே வந்து அடிஷன் ஆகும். இந்த பர்ஃபெக்ட் ஸ்கொயரோட பிளஸ் டூவா இருக்கும். இதே x plus one by x equal to five இது மாதிரி கொடுத்துருக்கான் அப்படின்னா எனக்கு answer x square plus one by x ஸ்கொயரோட ஆன்சர் வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர்ல இருந்து மைனஸ் ரெண்டு ஆகும், அவ்வளவுதான். ஓகே, எதுவும் வேற எதுவுமே கிடையாது. இன்னும் பாருங்க, a square minus two, a square plus two. சரி, ஓகே, அடுத்தது போதும். அடுத்தது இப்போ x plus one by x is equal to a, ஓகேவா? அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ என்ன? A square plus b square is equal to a plus b whole square minus two A B, same a minus b whole square plus two A B. இதில் சப்ஸ்டிட் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே முடிஞ்சு போச்சு. இப்போ இதில் சப்ஸ்டிட் பண்ணுங்க பார்க்கலாம். இது கேபிட்டல் ஏன்னு வச்சுக்கோங்க. சரி, இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் டூ, ஓகேவா? அந்த இடத்துல இதில் சப்ஸ்டிட் பண்ணிட்டேன். ஏக்கு பதில் வந்து எக்ஸ், பிக்கு பதில் வந்து ஒன் பை எக்ஸ் நான் சப்ஸ்டிட் பண்ணிட்டேன். அப்போ இங்கே என்ன வரும்? X minus one by x plus இந்த whole square plus two. So இதுல இருந்து எக்ஸ் மைனஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். Whole square is equal to a square minus four. இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ மட்டும் என்ன வரும்னு சொல்லுங்க? Root of a square minus four, அவ்வளோதான். இதே ரெண்டாவது condition X minus one by எக்ஸோட வேல்யூ வந்து கேபிட்டல் ஏவா இருக்கு அப்படின்னா எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ ரொம்ப simple, root of a square plus four. அவன் கேட்டிருக்கான் ப்ளஸ் இருக்கா, ப்ளஸ் ஃபோரு, இங்கே மைனஸ் இருக்கா, மைனஸ் ஃபோர், வேற ஒன்றும் கிடையாது. ஏ ஸ்கொயர்ல இருந்து மைனஸ் ஃபோர், அதனோட ஹோல் ஸ்கொயர், அதனோட ஸ்கொயர் ரூட், வேற ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள். அதாவது இதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இது மாதிரி ரிவர்ஸ்ல ரிவர்ஷன்லாம் கேட்டுட்டே இருப்போம். ஒரு சிம்பிளா சொல்றேன் பார்த்துக்கோங்களேன். இப்போ எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ வந்து சிக்ஸ், ஓகேவா? அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ நீங்க என்ன வரும் அப்படின்னா root of six square minus four. இங்க என்ன இருக்கு, மைனஸா, மைனஸ். அப்போ பாருங்க, root of thirty six minus four, root of thirty two. So எனக்கு என்ன வரும், ஃபோர் ரூட் டூ. ஸோ இது மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ப்ளஸ்ல இருந்து மைனஸ்ல கேட்பான், மைனஸ்ல இருந்து ப்ளஸ்ல கேட்பான், மாற்றி மாற்றி வரும். ஸோ இது மாதிரி வர்றத ரெண்டாவது கான்செப்ட். ஓகே, ஜஸ்ட் பேசிக்ஸ் தான். பேசிக் ஃபார்முலாஸ் கூட எப்படி வருது அப்படின்றதுக்காக மட்டும் தான் இந்த எக்ஸாம்பிள். ஓகேவா? உங்களுக்கு இது அந்த ஃபார்முலாஸ் மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணிட்ட அப்புறம் தனித்தனியாக ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் கொண்டு போகும். ஓகே, சரி. அடுத்தது மூணாவது, A cube plus B cube is equal to A plus B whole cube minus B A B into A plus B. இது ஒரு ஃபார்முலா. அதே மாதிரி A cube minus B cube is equal to A minus B whole cube plus three A B into A minus B. ஓகேவா? இந்த ரெண்டு ஃபார்முலாஸ் வச்சு தான் அடுத்து நான் கொண்டு வர போறேன். இப்போ x plus one by x is equal to capital A, இங்க x minus one by x equal to capital A. ஓகேவா? ஸோ இதுல x cube plus one by x cube is equal to என்ன வரும், x plus one by x whole cube minus three. இப்போ இது ரெண்டுத்தையும் x into one by x multiply பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒன்று வரும். X into one by x multi value வந்து எனக்கு ஒன்று. அதனால இது மாதிரி ஏபி அப்படின்னு வரும்போது எனக்கு ஆன்சர் ஒன்று, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணும்போது. ஓகேவா? So x plus one by x. So இதில் அப்படியே வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க. A cube minus three a. அதே தான் இங்கே இங்கே என்ன வரும், x cube minus one by x கியூபோட cube minus மைனஸ்ன்றது plus இங்கே த்ரீ ஏ, அவ்வளோதான் இங்கே. ஓகேவா? இந்த இடத்துல x plus one by x equal to ஏவா இருக்கு அப்படின்னா x cube plus one by x cube வந்து a cube capital A cube minus three a, இங்கே a cube plus three a, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? சரி, இப்போ ஒரு சின்ன கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. X x plus one by x equal to to three அப்படின்னா x cube plus one by x cube is equal to, இதில் அப்படியே டேரெக்டாக சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க.
Three cube minus three into three என்ன வரும்? Twenty seven minus nine. So answer வந்து என்ன வரும்? எயிட்டீன். அவ்வளோதான். ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் இதில் மைனஸ்ல ஒன்று பார்ப்போம். X minus one by x is equal to என்ன போட்டுக்கலாம்? ஃபோர். அப்படின்னா x cube minus one by x கியூபோட value நீங்கள் பாருங்க. Answer four cube my plus three into four என்ன வரும்? Sixty four plus twelve, so seventy six answer. ஓகேவா? ஸோ இது மாதிரி இது கம்பேர் பண்ணி படிச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி இந்த ஏ ஸ்கொயருக்கு மைனஸ்க்கும் ப்ளஸ்க்கும் இந்த மாதிரி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். So x plus one by x equal to ஏவா இருக்குது அப்படின்னா x cube plus one by x cube is equal to என்ன வரும் எனக்கு? Capital A cube minus three A. அதே மாதிரி x cube x minus one by x equal to capital ஏவா இருக்குது அப்படின்னா x cube minus one by x கியூபோட value என்ன வரும்? A cube plus three minus இது ப்ளஸ், அவ்வளோதான். சரி, அடுத்தது போவோம். அடுத்து simple four power four, x power four plus one by x power four. இது என்ன அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர்ல இருந்தா நீங்க எடுக்கிறோம், அதை நம்ம ஃபர்ஸ்ட் இருந்தே எழுதிடுறோம் பாருங்க. அதில் எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ எனக்கு கேபிட்டல் ஏவா இருக்கு அப்படின்னா x square plus one by x ஸ்கொயரோட வேல்யூ நீங்க என்ன வரும் எனக்கு? ஏ ஸ்கொயர் மைனஸ் டூ. ஓகேவா? அதே இது அகைன் இது நான் என்ன பண்றேன், நான் பின்னு வச்சுக்கிறேன். ஓகே, இதோட வேல்யூ இப்போ x power four plus one by x power four is equal to என்ன கிடைக்கும் அப்படின்னா பி ஸ்கொயர் மைனஸ் டூ வரும். இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஏல நீங்க ஜஸ்ட் மேல இருக்கிறத அப்படியே மல்டிப்ளை பண்ணி கொண்டு வரும்போது எனக்கு இந்த formula A power four minus four A square plus two அப்படி மாதிரி எனக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது இது ஜஸ்ட் நீங்க தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க, இது தேவைப்படாது. நீங்க இது மாதிரி நீங்க வேல்யூஸ் பி கண்டுபிடிச்சு அது மாதிரி போட்டுட்டு வந்துட்டே இருக்கலாம் நீங்க. அடுத்தது நீங்க x power eight plus one by x power eight வேணும் அப்படின்னா இதை வந்து நீங்க சின்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ என்ன வரும்? C square minus two. So இது மாதிரி கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன் பாருங்க. எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ வந்து எனக்கு த்ரீ இருக்கு அப்படின்னா x square plus one by x ஸ்கொயரோட வேல்யூ என்ன வரும்? Three square minus two. A square minus two இல்லை, அதான். ஸோ செவன் வரும். Again x power four plus one by x power four நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதனோட ஸ்கொயர் என்ன வரும்? செவன் ஸ்கொயர் மைனஸ் டூ என்ன வரும்? Forty nine minus two, so answer forty seven. Again x power eight X power eight plus one by x power eight நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா forty seven square minus two. இது மாதிரி நீங்கள் போயிட்டே இருக்கும். ஃபார்ட்டி செவன் ஸ்கொயர் என்ன வரும் சொல்லுங்க பார்க்கலாம். So twenty two zero nine minus two, answer twenty two zero seven. ஓகேவா? ஸோ இது மாதிரி இது ஸ்கொயர்ல இருக்கிறது இது மாதிரி எழுதிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நீங்க பார்க்க போறது மைனஸ்ல. மைனஸும் அதே தான், square minus one by x square இது எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு x plus one by x, x minus one by x, இது மாதிரி ரெண்டு வேல்யூஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கும் இதுக்கும் உள்ள ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் அதான். இங்க x power four minus one by x power four நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா x square plus one by x square நீங்கள் தனியாக கண்டுபிடிச்சிக்கணும். அடுத்தது x square minus one by x square இது வரைக்கும் இல்லை, இந்த வேல்யூ இந்த இடத்துல வந்துடும். ஸோ ரொம்ப சிம்பிளாக ஒரு ஃபார்முலா, நான் பெரிய ஃபார்முலா ஒன்று எழுதுறேன். X power sixteen minus one by x power sixteen. இது எக்ஸாமில் கொஷினாகவே கேட்டிருக்காங்க, நான் இப்போ எழுதுறது. X minus one by x, x plus one by x, x square plus one by x square, x power four plus one by x power four, அடுத்தது x power eight plus one by x power eight. ஓகேவா? ஸோ இது மாதிரி இங்கே x power thirty two minus one by x power thirty two இருக்குது அப்படி x power sixteen plus one by x power sixteen, x power sixteen minus one by x power sixteen. ஓகேவா? இந்த ஃபார்முலாஸ் இந்த ஃபார்முலாவே எக்ஸாம்ல டேரக்டாவே கேட்டிருக்கான். அதனால நல்லா நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது இந்த ஃபார்முலாஸ் எக்ஸ் இந்த ஃபார்முலாவை நிறைய வாட்டி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஓகே, ஸோ நல்லா அதனால இந்த கொஸ்டின் நல்லா பார்த்து. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் போவோம். இப் நெக்ஸ்ட் நீங்கள் என்ன வரும் அப்படின்னா, இப்போ என்னென்ன பார்த்துருக்கீங்க? ஸ்கொயர் பார்த்தீங்க, கியூப் பார்த்தீங்க, அடுத்தது ஃபோர் பார்த்தீங்க, அடுத்தது ஃபைவ், வேற ஒன்றும் இல்லை, சிம்பிள். இப்போ x power five plus one by x power ஃபைவ்னு இருக்கு. ஓகேங்களா? இதுல ரெண்டு வேல்யூ நான் ஆட் பண்றேன். ஏன்னா எனக்கு என்ன அஞ்சு வரணும் அப்படின்னா எனக்கு ரெண்டு மூணு தான் வரணும். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஃபார்முலாஸ் ஆல்ரெடி இருக்கு. ஓகேவா? So x square plus one by x square into x cube plus one by x cube. இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ண அப்படின்னா இது கூட ஆட் ஆனால் ஒன்று வரும், அதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். அது என்ன அப்படின்னா x x plus one by x அப்படின்னு மாதிரி ஒரு வேல்யூ வரும். இதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து ஒரு சின்ன ஒரு மல்டிப்ளை பண்ணி சால்வ் காட்டுறேன் உங்களுக்கு. X square plus one by x square into x cube plus one by x cube இருக்கா?
ஜஸ்ட் மல்டிப்ளை பண்ணுங்க. இது ரெண்டையும் இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ் பவர் ஃபைவ். அடுத்தது அகைன் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஒன் பை எக்ஸ்னு வரும். அகைன் இதை மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா எக்ஸு, அடுத்தது one by x power five. So எனக்கு இந்த வேல்யூஸ் கூட இதை நான் மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு என்ன என்ன கிடைக்கும்? X cube plus one by x cube, x square plus one by x square minus x plus one by x equal to x power five plus one by x power five. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதுக்குன்ட்டு தனி ஃபார்முலா ஒன்று இருக்கு, அதை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ஈஸி தான். ஏன்னா இது இதனோட வேல்யூ இருக்குல்ல, என்னது a cube minus three a, இது a square minus two minus a is equal to x power five plus one by x power five. எனக்கு இதை இதெல்லாம் நான் சால்வ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு ஃபார்முலாஸ் கிடைக்கும். A power five minus five a cube plus five a அப்படி மாதிரி ஒரு ஃபார்முலா கிடைக்கும். ஓகேங்களா? So is equal to x power five plus one by x power five. Okay, ரொம்ப சிம்பிள் தான். கிளியர் தானே? ஜஸ்ட்டு டைரக்டாக அந்த ஏவோட வேல்யூல சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரக்டாகவே ஆன்சர் கிடைச்சிருக்கும். எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸோட value x plus one by x is equal to ரெண்டு அப்படின்னா அதில் டைரக்டாக சப்ஸ்டிட் பண்ணுங்க. இப்போ two four five minus five into two cube plus two into five. So thirty two minus எட்டு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வரும்? Forty plus ten. So என்ன கிடைக்குதுன்னு பாருங்க, ஆன்சர் ரெண்டு தான் வருது. ஏன் அப்படின்னா இது இந்த ஒரு கான்செப்ட் தனியாக இருக்கு. X plus one by x equal to two அப்படின்னா எக்ஸோட வேல்யூ டேரெக்டாக எனக்கு ஒன்று அப்படின்னு மாதிரி வரும். ஜஸ்ட் ஈஸியாக இருக்கிறது வந்து இதில் சர்ச் பண்ணி உங்களுக்கு காட்டும். சரி, அடுத்து போவோம். இதனோட continuation x power five minus one by x power five வேணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். எனக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டு இருந்தால் தான் எனக்கு மைனஸ் வரும். ஸோ அதனால் x square plus one by x square. ஏன்னா x square plus one by x square already நமக்கு வேல்யூ தெரியும். ஓகேவா? X square minus one by x square நான் கண்டுபிடிக்கணும். ஆனால் x square plus one by x ஸ்கொயருக்கு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால ஸ்கொயர் அதாவது பவர் டூ ஈவன்ல இருக்கிறத பிளஸ்ல வச்சுக்கோங்க, ஆட்ல இருக்கிறத மைனஸ் வச்சுக்கோங்க. X cube minus one by x cube minus x minus one by x, அவ்வளோதான். ஸோ சேம் கான்செப்ட் தான் இது. A square plus two இது கான்செப்ட் என்னன்னா x minus one by x equal to ஏவா இருக்கு அப்படின்னா, ஓகேவா? A cube plus three a minus a. இதுக்கும் கடைசியாக ஃபார்முலா என்ன வரும்னா a four five plus five a cube plus five a அப்படி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். சேம் அதில் இந்த வேல்யூவில் சப்ஸ்டிட் பண்ணிங்கனாவே போதும். சேம் கான்செப்ட் தான். ரெண்டு இது எழுதுறேன், ஓகேவா? X power seven plus one by x power seven. இது ஜஸ்ட் தெரிஞ்ச மட்டும் வச்சுக்கோங்க. இது வந்து x cube plus one by x cube, x power four plus one by x power four minus x plus one by x. ஓகேங்களா? அதே மாதிரி x power seven minus one by x power செவனுக்கு நீங்கள் என்ன வரும் அப்படின்னா x cube minus one by x cube, ஈவனை ப்ளஸ்ஸாக வச்சுக்கோங்க, x power four plus one by x power four minus x minus one by x. ஓகேவா? இது மாதிரி நீங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் போட்டே போகலாம். In case x power nine வந்தாலும் நீங்கள் போடலாம். என்ன வரும் இங்கே வந்து ஃபோர் ப்ளஸ்லையும் ஃபைவை மைனஸ்லையும் வச்சுக்கோங்க, அவ்வளோதான், மைனஸ் ஒன். ஸோ அவ்வளோதான். இந்த ஃபார்முலாஸை நல்லா கிளியராக புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி. ஸோ இந்த இந்த கான்செப்ட் படி பார்க்கும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு இந்த பேசிக் ஃபார்முலாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே. ஸோ ஒரு சின்ன அப்படியே அப்படியே எழுதி பார்க்குறேன் பாருங்க. இப்போ x plus one by x equal to ஏவா இருக்கு, x square plus one by x square is equal to a square minus two. அதே மாதிரி x is cube plus one by x cube is equal to a cube minus three a. X power four plus one by x power four is equal to a power four minus four a square plus two. ஓகேங்களா? அதே மாதிரி x power five plus one by x power five, ஒரு சிக்ஸ் வரை எழுதுறேன். இது என்ன வரும்? A power five minus five a cube plus five a. இது ஆடாக இருந்துச்சு அப்படின்னா ஆட்லேயே தான் வரும் அதனோட பவர். ஈவனாக இருந்துச்சு அப்படின்னா அதனோட ஈவன்லேயே தான் இருக்கும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க, இது என்னது ஆர்டர் இருக்கு, ஆட் நம்பர்ல இருக்க பவரே அது மாதிரி ஆட்லேயே தான் இருக்கும். அதுக்கு அடுத்து x power six plus one by x power six, a power six minus six a power four plus nine a square minus two. ஓகேவா? ஸோ இதே வந்து ப்ளஸ்ல பார்க்கும்போது இப்போ இது ஃபுல்லாக வந்து நீங்கள் ப்ளஸ்ல பார்த்துட்டீங்க. இதே வந்து மைனஸ்ல பார்க்குறீங்க அப்படின்னா பாருங்க, எக்ஸ் மைனஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ வந்து எனக்கு ஏவா இருக்கு அப்படின்னா x square plus one by x square is equal to A square plus two. இது எல்லாமே இங்கே மைனஸ் பார்த்தது எல்லாமே அங்கே ப்ளஸ் வரும், அவ்வளோதான். A cube minus one by a cube is equal to a cube minus three a. அடுத்தது x power four minus one by x power four, இதுக்கும் இருக்கு ஃபார்முலா. அதே அப்படியே டேரெக்டாக ஃபார்முலா எழுதிக்கோங்க. Plus four a square plus two plus sorry x power five minus one by x power five is equal to a power five plus five a cube plus five a. Last x power six minus one by x power six. So a power six plus six a power four plus nine a square plus two. ஓகேங்களா? ஸோ இது ஜஸ்ட் அப்படியே தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் மேக்ஸிமம் இது மாதிரி ஃபார்முலா தான் டேரெக்டாக சப்ஸ்டிட் பண்ணுவீங்க. இது இது முன்னாடி பார்த்தது எல்லாமே எப்படி வந்தது, அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றது கடைசியில் உங்களுக்கு இந்த ஃபார்முலாஸ் மட்டும் தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் ரொம்ப முக்கியம் இது எல்லாமே எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே கேட்குறாங்க. இதுக்கு இதை எக்ஸ் பவர் செவனும் நான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன், கரெக்டா? சரி, அகைன் இன்னொன்று இதில் இருக்கு என்ன அப்படின்னா x square minus one by x square is equal to x plus one by x equal to a அப்படின்னா இது என்ன வரும்னா x plus one by x x minus one by எக்ஸ்னு வருமா? அப்போ இது a into root of a square minus four இது மாதிரி வரும். ஓகேவா? In case x minus one by x equal to a இது மாதிரி கொடுத்துட்டு x square minus one by x square கேட்குறான் அப்படின்னா இங்கே x plus one by x x minus one by x. இங்கே இந்த இடத்துல வந்து a square plus four into a அப்படி மாதிரி கிடைக்கும். ஓகேவா? ஸோ டேரக்டா இதில் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம் வேல்யூஸ். இப்போ பாருங்களேன், இப்போ ஏ is equal to த்ரீன்னு போடுங்களேன், இங்கே என்ன வரும்? Three into root of nine minus four. So answer வந்து த்ரீ ரூட் ஃபைவ். அதே மாதிரி இங்கே இந்த இடத்துல இது ஏவோட வேல்யூ வந்து அதே த்ரீன்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், root of nine plus four into three. So answer வந்து த்ரீ ரூட் தேர்ட்டீன். ஓகேங்களா? இவ்வளோதான் Algebra, அதாவது அல்ஜிப்ராவோட பேசிக் ஃபார்முலாஸ். ஓகேங்களா? இந்த Algebra ஃபார்முலாஸ் வந்து எதை பேஸ் பண்ணியதுதான் அப்படின்னா எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸோட கான்செப்ட். இது வந்து ஃபார்வர்ட்ல நீங்க பாத்தீங்க. ஓகேங்களா? இதுல பேக்வேர்ட்லயும் இருக்கு, அதை நெக்ஸ்ட் செக்ஷன்ல பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதுல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல போடுங்க. அடுத்த செஷன்ல எல்லாத்தையும் கிளியரா பார்த்துக்கலாம். ஓகே, Maths Guru Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சப்போர்ட்ஸ் இந்த சேனலுக்கு ரொம்ப முக்கியம். இது இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எந்த அளவுக்கு இதை ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.